பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அற்புத குழந்தை இயேசுவே, விண்ணும் மண்ணும் அழிந்துவிடும், ஆனால் என் சொற்கள் ஒருபோதும் அழியாது என்று நீர் உமது வார்த்தையில் உறுதியுடன் கூறியுள்ளீரே. தூய கன்னி மரியாளின் பரிந்துரை மூலம் எனது இந்த ஜெபம் உம்மிடம் சேருமென்று நான் முழு நம்பிக்கையுடன் செபிக்கிறேன். உமது கிருபையால் என் மனதிற்கு அமைதியும் என் வாழ்க்கைக்கு வழிகாட்டுதலையும் அளிக்கிறீர். தூய மரியாவின் மேன்மைமிக்க தாயன்பின் மூலம் உம்முடன் என்னை உறுதியோடு இணைத்து கொள்ள அருள் கூறுங்கள். உமது கரங்களிலே என் வாழ்வின் எல்லா சிரமங்களையும் ஒப்படைக்கிறேன். இவர்கள் அனைவரும் உடல், உள்ளம், ஆன்மா முற்றிலும் முழு நலம் பெற்று உம்மை போற்றி மகிழவிடுங்கள். நோயாளிகளுக்காகவும் திக்கற்றவர்களுக்காகவும் வாழ்வில் இன்னல்களால் சோர்ந்திருப்போருக்காகவும் உம்மை நாடுகிறோம். இவர்களுக்கெல்லாம் ஆறுதலும் ஆதரவின் பிறப்பிடமாக தெய்வத் திருக்குழந்தையாகிய நீரே இருக்க வேண்டும். ஆண்டவரே, உம்மை தாழ்ந்த மனதுடன் மன்றாடுகிறோம். வேலை செய்யும் இடத்தில் உயர்ந்த பதவி பெறும் வரம் தாரும். எங்கள் தொழிலில் நல்ல லாபம் ஏற்படுத்தி புதிய வாய்ப்புகளையும் அருளையும் காட்டுமாறு உம்மை உண்மையுடன் வேண்டுகிறோம். எங்கள் குடும்பத்தை பொருளாதார சிக்கல்களிலிருந்து விடுவித்து எங்கள் கடன் சுமைகளிலிருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டும். எங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கவும் எங்களை வறுமையிலிருந்து விடுவிக்கவும் எங்கள் வீட்டில் அமைதி, செழிப்பு, அன்பு மற்றும் சந்தோஷம் நிரம்பியிருக்க உங்கள் கிருபையை தரவும். எங்கள் வாழ்க்கையின் அனைத்து சிக்கல்களையும் தீர்த்து நிறைவான வாழ்வை அருளுங்கள். எங்கள் குடும்பத்துக்கு தேவையான எல்லா அருளையும் ஆசியையும் வாரி வழங்குங்கள். எங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி தரவும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கவும் உதவுங்கள். எங்களுக்கு உதவிட என்றும் விரைந்து வாரும். உமது உண்மையின் ஒளியால் எங்கள் இதயத்தின் இருளை ஓட்டும் அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். எங்கள் வறுமையை ஒழிக்கும் கொடைவள்ளலாகிய அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். துன்புறுவோரை தேற்றும் நட்புறவுடைய அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உமது இரக்கத்தால் எங்கள் பாவங்களை மன்னிக்கும் அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். எங்களை திடப்படுத்தும் வல்லமையுடைய அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். தீமைகளை எல்லாம் அகற்றும் ஆற்றலுடைய அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உமது நீதியால் பாவத்திலிருந்து எங்களை தடுத்துக் கொள்ளும் அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். நரகத்தை வெல்லும் திறமையுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். எங்கள் இதயங்களை கவரும் எழில் வதனமுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உம் கையில் உலகத்தை ஏந்தும் பேராற்றலுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். ஆர்வமற்ற எங்கள் உள்ளங்களை உமது அன்பு தீயால் பற்றி எரியச் செய்யும் அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். எல்லா நன்மைகளாலும் எங்களை நிரப்பும் அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். ஆசீரை அளிக்கின்ற அற்புத கரமுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.